கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி. அவினாசி சாலையில் பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள ரெசிடென்சி டவர் உணவக அரங்கில் தனது கோடை கால சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மே 9ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெறும். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கோடை காலத்திற்கு ஏற்ற காட்டன் ஆடைகள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோடை கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் ரெசிடென்சி டவர் ஓட்டல் அரங்கில் கோ கிளாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மே 09, 10, 11 என 3 நாட்கள் நடைபெற உள்ளது. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பொள்ளாச்சி அபிராமி மகேந்திரன், டாக்டர் கிருத்திகா சிவகுமார், காயத்ரி, வித்யா கவி, நேஹா மகேஸ்வரி, ரோட்டரி டெக்சிட்டி சுமித்ரா, டாக்டர் பசிமா, ஆல்பா பஞ்சால் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனி தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மே 11 தேதி வரை நடைபெற உள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
Visit May 9, 10, 11 at Residency Towers, the Goclam exhibition. They have stalls all over, coming from all over country, almost 50 stalls. So see you all here.
Congratulations, Hina and Rahul, for the 10th year on Goclam. They have been empowering all the small entrepreneurs through their Goclam exhibition. Please be there on May 11th, 10, 9, 11 in Residency. See you all there. Thank you.
9, 10 and 11 at Residency Towers, Go Glam shopping is there. This is the 10th successful year which Tina Rahul is conducting. Thank you.